Tamil சினிமாவில் கடந்த சில ஆண்டுகளாகவே திரைப்படங்களில் பழைய பாடல்களை பயன்படுத்தக்கூடிய வழக்கம் அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இதில் முறையாக அந்தந்த பாடல்களின் இசையமைப்பாளர்கள் அல்லது அப்பாடல்கள் இடம்பெற்ற படத்தினுடைய உரிமையாளர்கள் கிட்ட அனுமதி பெற்று அந்த பாடல்களை தங்களுடைய படங்களில் பயன்படுத்தும் போது பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் எழுறது கிடையாது. மாறாக எந்த அனுமதியும் பெறாமல் அந்த பாடல்களை பயன்படுத்தும் போது அது பிரச்சனையாக வெடிக்குது. சில இசையமைப்பாளர்கள் பெருமிதமாக பயன்படுத்தி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம விட்டுடுறாங்க. அதே சமயம் நான் இசையமைத்த பாடல்களை எதற்காக என்னிடம் ஒரு வார்த்தை கூட தெரிவிக்காமல் பயன்படுத்துகிறீர்கள் அப்படின்னு சொல்லி ilayaraja மாதிரியான சில இசையமைப்பாளர்கள் நியாயமாக கேட்கும்போது மற்ற இசையமைப்பாளர்கள் எதுவுமே கேட்காத போது இவர் மட்டும் காசுக்காக கேள்வி கேட்கிறார் அப்படின்னு சொல்லி பலரும் கண்மூடித்தனமாக விமர்சனம் பண்றாங்க. இந்த நிலையில தன்னுடைய பாடலினுடைய பல்லவிகள் பலவற்றை மரியாதைக்கு கூட தன்னிடம் கேட்காமல் திரைப்பட தலைப்புகளாக பயன்படுத்துறாங்க. அதை ஒரு வார்த்தை தன்னிடம் கேட்டுவிட்டு செய்வது அவர்களுக்கு நாகரிகமாகாதா அப்படின்னு சொல்லி கவிஞர் வைரமுத்து தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஆதங்கத்தோட ஒரு பதிவிட்டிருக்காரு. அந்த பதிவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய பல்லவிகள் பலவற்றை தமிழ் திரையுலகம் பட தலைப்புகளாக பயன்படுத்தி இருக்கிறது. அப்படி எடுத்தாண்டவர்கள் யாரும் என்னிடம் அனுமதி பெறவில்லை என்பதோடு மரியாதைக்கு கூட ஒரு வார்த்தையும் கேட்டதில்லை. ஒன்றா இரண்டா, பொன்மாலை பொழுது, கண் சிவந்தால் மண் சிவக்கும், இளைய நிலா, ஊரத் தெரிஞ்சுக்கிட்ட, பனிவிழும் மலர்வனம், வெள்ளை புறா ஒன்று, பூவே பூச்சுடவா, ஈரமான ரோஜாவே, நிலாவத்தான் கையில பிடிச்ச, மௌனராகம், மின்சார கண்ணா, கண்ணாளனே, என்னவளே, உயிரே, சண்டைக்கோழி, பூவெல்லாம் கேட்டுப்பார், தென்மேற்கு பருவக்காற்று, விண்ணை தாண்டி வருவாயா, நீதானே என் பொன் வசந்தம், கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால், தங்கமகன், இப்படி இன்னும் பல. சொல்லாமல் எடுத்துக்கொண்டதற்காக இவர்கள் யாரையும் நான் கடிந்து கொண்டதும் இல்லை, காணும் இடங்களில் கேட்டதும் இல்லை. செல்வம் பொது உடைமை ஆகாத சமூகத்தில் அறிவாவது பொது உடைமை ஆகிறது என்று அகமகிழ்வேன். ஏன் என்னை கேட்காமல் செய்தீர்கள் என்று கேட்பது எனக்கு நாகரிகம் ஆகாது. ஆனால் என்னை ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு செய்வது அவர்களின் நாகரிகம் ஆகாதா அப்படின்னு சொல்லி ஆதங்கத்தோட கேள்வி எழுப்பியிருக்காரு.